Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி, பொதுவாக நம்மளோட வயிற்று பிரச்சனைகளுக்கும் பெண்களின் கர்ப்பப்பை பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணக்கூடிய வாழைப்பூ பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப மருத்துவ குணமுள்ளது இந்த வாழைப்பூ. அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறணும். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. இப்போ வாழைப்பூவை சுத்தம் பண்ணி பொடியாக கட் பண்ணி மோரில் ஊற போட்டிருக்கேன். ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கடுகு வந்து நல்லா பொரியட்டும். இந்த வாழைப்பூவை வந்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா சின்ன வெங்காயம் நிறையா ஒரு பவுல் நிறையா நான் போட்டிருக்கேன். நிறையா போட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நீங்கள் காஞ்ச வத்தல் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். இப்போ வாழைப்பூவை மோர்லேருந்து 2 தடவை கழுவிட்டு நம்ம இந்த கடாயில் தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த மோர் வாடை அடிக்கும், அதனால டேஸ்ட்டே மாறிடும். இப்போ இதை ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்குருவோம். பாருங்கள், சும்மா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். ரொம்ப வேக வைக்க வேணாம், தண்ணி ரொம்பையும் ஊற்றக்கூடாது. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். பாருங்கள், அப்பைக்கப்போ நம்ம கிளறி கொடுத்துக்கிறணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நான் அதை வீடியோவை எடுக்கலை. இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு கிளறி கொடுத்துக்குருவோம். இந்த வாழைப்பூவில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இப்போ சீரகமும் சேர்த்துக்கலாம். அடிக்கடி நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு நாளாலும் சாப்பிட்டுக்கலாம். இப்போ வந்து மூடி போட்டு வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் 7 நிமிஷம் வேகணும். அதை வந்து அடிக்கடி நம்ம கிளறி கொடுத்துக்குருவோம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் துவரம் பருப்பு, அதாவது குழையாமல் முட்டை பருப்பு தனியாக வேக வச்சு நான் இது கூட சேர்த்துருக்கேன். பொதுவாக வாழைப்பூ கசக்கும் வாங்க, கசக்கவே கசக்காது. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ தேங்காய் துருவலும் ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். பாருங்கள், வாழைப்பூவை வேக வச்சு தண்ணி இருத்து நீங்கள் பொரிக்காதீங்க. அப்படி பொரிச்சிங்கன்னா அதனுடைய சத்துக்கள் பூரா போயிடும், வெறும் சக்கை தான் இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், இப்போ நல்லா பொரியல் வந்துருச்சு. தண்ணியெல்லாம் வற்றி போச்சு. ரொம்பையும் ட்ரையாக வறுக்காதீங்க. அப்படி நம்ம வதக்கினோம்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. கொஞ்ச நாளும் தண்ணி பதம் ஈரப்பதத்தோடு இருக்கணும். அவ்வளோதாங்க, நம்மளோட வாழைப்பூ பொரியல் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா.
ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.